சிவபெருமான் பெருங்கருணை உடையவர் தானங்க. அவர் ஏங்க இப்படி தான் இருக்கத மறைச்சி இந்த உலக இன்பத்துல நம்மளை வந்து உழல விடணும்? நான் இருக்கேன் அப்படின்னு முன்னாடி வந்து சொல்லிட்டா எல்லாருக்கும் முத்தி கிடைச்சிரும் இல்லையாங்க? எல்லாரும் சந்தோஷமா எப்பவும் இருக்கலாம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு 1வது படிக்கிற பிள்ளைக்கு வந்து ஆனாவனாதான் சொல்லி கொடுக்க முடியும். 2வது படிக்கிற பிள்ளைக்கு தான் அந்த எழுத்து கூட்டி எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்க முடியும். ஒவ்வொரு படிமுறையா கூடி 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 1வது கிளாஸ்ல இருந்து 12வது வகுப்பு வந்து அதுக்கடுத்து காலேஜ் முடிச்சு இன்னும் PhD ஆராய்ச்சி பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது வரைக்கும் ஒவ்வொன்னாதான் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அறிவு வந்து சேர்க்க முடியும். ஒரு ஆசிரியரா நம்ம அதை தான் செய்ய முடியும். அப்போ அந்த படிமுறைய வந்து என்ன சொல்லுவோம்னா சோபான முறைன்னு சொல்லுவோம். நமக்கு வந்து பக்குவம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த படிமுறைப்படி நம்ம வந்து இறைவனை வந்து உணர முடியும். நமக்கு வந்து பக்குவமே இல்லை அப்படின்னா சிவபெருமான் நம்ம முன்னாடி வந்து நின்னு நடராஜ பெருமானா, ஏன்னா ஐந்தொழில் செய்யும் போது சிவபெருமான் எப்படி இருப்பாரு? நடராஜர் ரூபத்துல இருப்பாருங்க. அவர் வந்து நம்ம முன்னாடி வந்து ஆடினா கூட நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? யாரா இது நம்ம முன்னாடி வந்து ஆடுறது அப்படின்னு சொல்லுவோம். யார் சொல்லுவாங்க அப்படி? யாருக்குள்ள பக்குவம் இல்லையோ அப்படிப்பட்டவங்க நடராஜர் முன்னாடி வந்து நின்னு ஆடுனா கூட அவங்களால உணர முடியாதுங்க. அப்போ உணர்ந்தவங்களுக்குத்தான் அவரை உணர முடியும், புரிய முடியும், தெரிய முடியும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலை வருத வரைக்க சிவபெருமான் நம்மளுடைய உயிர்க்குள்ளேயே இருந்து காத்துட்டு இருப்பாரு. நமக்கு எப்படா பக்குவம் வரும், தன்னை வெளிக்காட்டலாம் அப்படின்னு மறைஞ்சு நின்னு பார்த்துட்டு இருப்பாரு ஒழிய அவர் வந்து தன்னை வந்து வேணும்னே மறைக்கல. நம்ம செஞ்ச வினைகள்னால நம்ம என்ன பண்ணுதோம், ஆணவத்தால ஆடி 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 சிவபெருமான மறந்து நம்ம தான் பெரியவங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நம்ம நினைக்காம இருந்தோம் அப்படின்னா சிவபெருமான் தன்னை வெளிக்காட்டுவார்.